நம்ம ஊரில் வண்டி பிரேக் டவுன் ஆகிடுச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரு பிரேக் டவுன் ஆகிடுச்சுன்னு ஒரு காரில் வந்து கயிறை கட்டி எடுத்துகிட்டு போவோம். இல்லை ஒரு டாடா ஏசியில் கட்டி இழுத்துகிட்டு போவோம். இல்லைனா ஒரு லாரியில் வந்து கயிறை கட்டி டோப் அடித்து எடுத்துகிட்டு போகிறது வழக்கம். ஆனால் இங்கே வெளிநாட்டில் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போனால் வந்து போலீஸு பிடிச்சி வண்டியை சீஸ் பண்ணிடுவானுங்க, அவ்வளோதான்.
வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கிரவுண்ட் வண்டியில் தான் வந்து நம்ம மற்ற காரு பிரேக் டவுன் ஆகுது, இல்லை ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு, இல்லை ஏதோ சம்திங் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, வண்டியை ஓட்ட முடியலை அப்படின்னா கம்பல்சரி இந்த வண்டியில் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிட்டு போகணும். நம்மக்கிட்ட 10 கார் இருக்கும், அதனால் ஏதோ ஒரு காரில் கட்டி நம்ம இழுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு இழுத்துட்டு போக முடியாது நம்ம ஊர் மாதிரி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி இந்த வண்டியை வர சொல்லி இந்த வண்டியில் ஏற்றிக்கிட்டு தான் போகணுமே தவிர எந்த ஒரு கயிறை போட்டு கட்டியோ ரோப்பை போட்டு இழுத்தோ கொண்டுக்கிட்டு போக முடியாது. அப்படி போனால் போலீஸ் வந்து அந்த வண்டியை சீஸ் பண்ணிடுவாங்க. மெயின் ரோட்டில் வந்து அலௌடே கிடையாது. அதனால் கம்பல்சரி இந்த வண்டியெலாம் எடுத்துக்கிட்டு போகணும். நம்ம ஊரில் நம்ம என்ன கயிறை கட்டி எடுத்துக்கிட்டு போவோம், முன்னாடி போயிட்டுருக்கோம் வண்டி, பின்னாடி கட்டி இழுத்துட்டு போகிற வண்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த வண்டி பிரேக் முன்னாடி போகிற வண்டி பிரேக் அடித்தோன்னே பின்னாடி வர வண்டி வேகமாக வந்து அந்த ரோப்பு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு டயரில் உள்ளே போயிடும். உள்ளே போய் கயிறு தரையில் தேஞ்சு வண்டி ரோப்பு கட்டாகி வண்டி அந்த முன்னாடி போகிற வண்டி ஒரு பக்கம் போயிட்டுருக்கும், பின்னாடி வர வண்டி ஒரு பக்கம் போய் நின்றுக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். அந்த மாதிரி சம்பவங்கள் இங்கே நடக்காது. இந்த வண்டியில் ஏற்றிட்டு போகிறதுனால ரொம்ப சேஃப்டி, எந்த பிரச்சனையும் இருக்காது.